ஒரு குரு இருந்தார். அவரை ஒரு பெரிய கூட்டத்துக்கு பிரசங்கம் செய்ய கூப்பிட்டாங்க. அவரை அழைச்சிட்டு வர ஒரு குதிரைக்காரன் போயிருந்தான். அன்னைக்கு பார்த்து ஊர்ல பயங்கர மழை. கூட்டம் கேன்சல் ஆகி எல்லாரும் கலைஞ்சு போயிட்டாங்க. குரு வந்தபோது அங்க யாருமே இல்லை. பேசுறதுக்காக நிறைய தயார் பண்ணிட்டு வந்த குருவுக்கு ஏமாற்றம். இருக்கிற ஒரு குதிரைக்காரனுக்கு மட்டும் பிரசங்கம் பண்ண மனசு இல்லை. என்னப்பா பண்ணலான்னு கேட்டாரு. ஐயா, நான் குதிரைக்காரன், எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க. ஆனா ஒன்னே ஒன்று தெரியுங்க. நான் 30 குதிரை வளர்க்குறேன். புல்லு வைக்க போறப்ப எல்லா குதிரையும் வெளியே போய் அங்க ஒரே ஒரு குதிரை மட்டும்தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நான் அந்த ஒரு குதிரைக்கு தேவையான புல்லை வச்சிடுவேங்க. பொலேர்னு அரைஞ்ச மாதிரி இருந்தது குருவுக்கு. அந்த குதிரைக்காரனுக்கு ஒரு சபாஷ் போட்டுட்டு அவனுக்கு மட்டும் தான் பிரசங்கத்தை ஆரம்பிச்சாரு. தத்துவம், மந்திரம், பாவம், புண்ணியம், சொர்க்கம், நரகம்னு சராமாரியா போட்டு தாக்கி பிரமாதப்படுத்திட்டாரு குரு. பிரசங்கம் முடிஞ்சது. எப்படிப்பா இருந்தது என் பேச்சுன்னு அவனை பார்த்து பெருமையா கேட்டார் குரு. ஐயா, நான் குதிரைக்காரன், எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க. ஆனா ஒன்னே ஒன்று தெரியுங்க. நான் புல்லு வைக்க போற இடத்துல ஒரு குதிரை இருந்துச்சுன்னா நான் அதுக்கு மட்டும்தான் புல்லு வைப்பேன். 30 குதிரைக்கான புல்லையும் அந்த ஒரே குதிரைக்கு கொட்டிட்டு வர மாட்டேன்னு. குருவுக்கு இப்போதான் புரியுது. மற்றவங்களுக்கு என்ன தேவையோ அல்லது எது புரியுமோ அதை மட்டும் சொல்லணும். புரியாத விஷயங்களை சொல்வது நம்ம தான் முட்டாளாக்கும். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸை சொல்ல மறக்காதீங்க. Thank you.